Hi friends, welcome to Cotton Creations. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது மாடல் நைட்டி பார்க்க போகிறோம். இதில் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் பாக்கெட் இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெரிய பாக்கெட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நெக்கு, ஹேண்டு, பாக்கெட் மூணுக்கு வந்து உங்களுக்கு ஒரே டிசைன் வந்துடும். ஃபுல் பாடிக்கு வந்து ஒரு டிசைன் வரும். வாங்க நம்மள்கிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட் பார்க்க போகிறது வந்து ப்ரௌன் கலரில் வந்து உங்களுக்கு வந்து ரெட் கலரில் டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். உங்களுக்கு நெக் மாடல் வந்து பைப்பிங் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து மூணுமே இது கைக்கு, கழுத்துக்கு, பாக்கெட்டுக்கு மூணுக்கும் வந்து உங்களுக்கு ரெட் கலர் டிசைனு, ஃபுல் பாடிக்கு வந்து ப்ரௌன் கலர் டிசைன் வரும். அதே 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 மாதிரியே வந்து இதில் வந்து உங்களுக்கு ஃபுல் பாடிக்கு வந்து ரெட் கலரும், கை, கழுத்து, க பாக்கெட்டுக்கு வந்து ப்ரௌன் கலரும் வரும். இந்த மாதிரி நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. சென்னையில் இருக்கிறவங்க நேரடியாக நம்ம ஷாப்புக்கு விசிட் பண்ணுங்கள். அதர் பிளேஸில் உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு இமேஜஸ் சென்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு எந்த இமேஜ் தேவையோ அதை செலக்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து உங்களுக்கு வந்து மெரூன் கலரில் இருக்குது. அடுத்து வந்து க்ரீன் கலரில் வந்து ஃபுல்லுமே வந்து ஃபுல் பாடி க்ரீன் கலரும், கழுத்து, கை, பாக்கெட் வந்து ப்ளூ கலரும் இருக்குது. இந்த மாதிரி நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம சேனல் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.